பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே,
பொள்ளாச்சி மலகோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிளி,
பொள்ளாச்சி மலரோட்டிலே
ஒரு பொண்ண பாரு சோக்கிளி,
அடங்கிதான் எனக்கு மாப்பிள்ளை.
கேட்டு பாரு ஊரிலே.
இவளாட்ட ஒரு பெண் பிள்ளை இங்கே இல்லை, சொன்னா கனி கேட்டு பொண்ணு.
பொள்ளாச்சி மலகோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிளி,
முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இது முத்தேசனும் ஊர்கோலம் பின்னே போகுதா. முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா, இது வந்தாசனும் ஊர்கோலம் பின்னே போகுதா. தாராசப்பட்ட ஒய்யாரோ கொட்டி மயக்குதா, இது தையா தையான ஆட்டத்தில் துள்ளி
பொள்ளாச்சி மலகோட்டிலே ஒரு பொண்ண பாரு சோக்கிளி, நீதான் எனக்கு மாப்பிள்ளை கேட்டு பாரு ஊரிலே.
சிம்ரன் போல ஸ்டைலா இந்த பெண் இருக்கா, சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலேதான் இருக்கு. சிம்ரன் போல ஸ்டைலா இந்த பெண் இருக்கா, இவ சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போலேதான் இருக்கா. மன்மதன் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுவா, நடந்து வரும் ஸ்டைல பார்த்தா சச்சின் டெண்டுல்கர்.
பொள்ளாச்சி மலகோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிளி, நீதான் எனக்கு மாப்பிள்ளை அதை கேட்டு பாரு ஊரிலே.
வணக்கம். என்ன செய்தார் ஒருத்தர் அவர் நான் நினைவு செய்து கொண்ட வள்ளுவரின் வாக்கு கேட்பேன். இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூடிய டாபர் காணும். ஏன்டா டாபர்?
மறிக்கொழுந்து மல்லிகை பூவி மறிக்கொழுந்து மல்லிகை பூவி நீ மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லி. ஓ அந்த சாயோ நேரத்திலே அந்த ஓரத்திலே அந்த சாயோ நேரத்திலே அந்த மகனியோ வந்து அன்போடு பேசையிலே உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா, உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா? மறி கொழுந்து மல்லிகை பூவி மறி கொழுந்து
நான் தாங்க டாபர் மாமா. ஆமா, யாரு ஏழைப்பட்ட குடும்பம் இருந்தாலும் சரி, அவனை அழைச்சிட்டு போயிட்டு நல்ல ஊரை சேர்த்து பணக்காராகிறதா என் பழக்கம். ஆனா இது வரைக்கும் இந்த ஊர்ல பெரிய பெரிய ஆளாகி போயிட்டாங்க. இப்போ ஒருத்தி வந்திருக்கிறா, அவள் எப்பொழுதும் பெரிய ஆள் ஆகணும். அடியே
ராத்திரியில் போது உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா, உன்னை பிரிந்தால் மனசு தாங்குமா? மறி கொழுந்து மல்லிகை பூவி மறி கொழுந்து.
அடியே தேவடியா, கொத்தி கொட்டி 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 கொட்டி.
என்னத்த கொண்டு சொல்ற?
எவ்வளவு சம்பாதிச்சது ஊர்ல பணம் சம்பாதி.
இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட வரலடா சொட்ட.
ஏன்
இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைக்கு எல்லாரும் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கடன் சொல்லிட்டு போறானுங்கடா.
ஏய் மூஞ்சி பத்தி தெரியலையா?
இட்லி கடையில் கடன் சொல்லலாம், மளிகை கடையில கடன் சொல்லலாம்.
ஆனா வந்து பத்தி எழுந்து போற என்கிட்ட கடன் சொல்லிட்டு போறானுங்க.
அது கொரோனா முன்ன தண்ணி போடுவா.
இப்பயும் அப்படி தாண்டா இருக்கிறாங்க.
மா
என் அடுப்புல விறகே வைக்கிறது இல்லடா.
நான் வச்சு சொல்றேன்.
நீயா தண்டன்டா சொட்ட, எதுக்குற நீ?
அடி பொட்ட நான் சொல்லிட்டு கேட்டியே.
எங்க எங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க இரு.
ஒரு ரேட்டை சொல்லு, புது ரேட்டு போட்டுக்கிறல்ல, ரேட்டு சொன்னா கண்டிப்பா வருவாங்க.
ஏண்டா இந்த ஊர்ல நான் என் ரேட்டு சொல்றேன்.
என்ன வேற என்ன கூப்பிடு, வேலை போடுறேன்னு கூடாது.
சரிடி.
என்னடியா என்னங்கடியா?
ஏண்டி
அதான் கரெக்ட்.
ஒரு தாய் மாமா
அதான் கரெக்ட்.
டே டாபரே, ஊ டே டாபரே,
இந்த ஒரு சிரிக்கிற பண்ணி வேற. ஆ அப்படி வா, அப்படி கொடு.
ஏய் யாரவா
டாவா டியா ஒண்ணுமே புரியல.
வீட்டுல இருக்கிற வரைக்கும் பாரு,
கீழே பாவாடை கட்டிங்கிற, மேலே பின்னில் போட்டுங்கிற, டாவா டியா.
எல்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆனா என்ன ஒண்ணு, இது மட்டும் வெடிக்க மாட்டேங்குதா? நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்குது இன்னும். ஊர் சோறு துணு துணுது, இது மட்டும் வளர்க்கணும்டா. ஏண்டா இருந்தாலும் நாட்டிலே இருப்பது நான்கு திசை.
ஆ நான் இசை
நான்கு திசையில செல்வதற்கு முன்பதாக என் ரேட் சொல்றேன். இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா நோட் பண்ணி சொல்லு.
கட்சியில காமெடியா இருக்குது.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, பொம்பளைங்களை
ஆ
இவர் தான் என்ன பண்ணிட்டாரு
நோட் பண்ணி சொல்றேன்.
ஏன் பொம்பளைங்கம்மா?
முருகன்
நாளை பின்ன அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணுமே தெரியல, நான் ஏங்கிட்ட அனுப்ப சொல்லு.
ஓஹோ,
முருகன்
Free tuition centre.
School centre அது.
அருள் சேர்ந்து அது பண்ணாரு.
ஆமா, முதல் நாள் மட்டும் தான் ஃப்ரீ, ரெண்டாவது நல்லா
நீ செவிடியா செவிடி
இன்ஸ்டாகிராம்ல இது போட்டு விட்டோம் விளாட்ற.
காசு தான்.
காசு.
ஆமா, யார் ரேட்டு சொல்லட்டுமா?
ஆ தக்கித்தா தக்கித்தா
ஓடிவா. பட்டு புடவையே தொட்டான் ஒரு ஆயிரம் மாமா, ஒரு ஆயிரம் மச்சான், பக்கத்தில வந்து படுக்க ஈராயிரம்.
கொஞ்சம் பிடியா, ஒண்ணு கொஞ்சம் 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 பிடியா. பட்டி கொடவை ஓராயிரம்,
ஒரு ஆயிரம்.
தச்சு தச்சு தச்சு
உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா மூவாயிரம் மாமா, மூவாயிரம் மச்சான், உள்ளி இருக்கும் மாதுளம் பழம் நாலாயிரம்.
உள்ளே உள்ளே மதல பழம் மூணாயிரம் மாமா, மூணாயிரம் மாமா. உள்ள இருக்க மாதுள பழம் நாலாயிரம்.
வட்ட வட்ட பாவாடை பார்க்க அஞ்சாயிரம் மாமா, அஞ்சாயிரம் மச்சான், உள்ளி இருக்கும் நாலாயிரம்.
அஞ்சாயிரம் மாமா, அஞ்சாயிரம் மாமா. உள்ள இருக்க வந்த தோசை ஆறாயிரம்.
பட்டு புடவையை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் ஓராயிரம்.
ஓராயிரம்,
எந்த ஒரு ஆம்பளை நான் பக்கத்துல வந்து படுத்துனா ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம்.
உள்ளி உள்ளி ஜாக்கெட்டை தொட்டா மூவாயிரம். உள்ள இருக்கக்கூடிய மாதுளம்பழம் நாலாயிரம். வட்ட வட்ட பாவாடை பார்க்கறதுக்கு அஞ்சாயிரம்.
ஐயோ,
உள்ள இருக்கக்கூடிய வட்ட தோசை ஆறாயிரம்.
ஐயாயிரம் நாலாயிரம். இருமா ஒருத்தன் பார்த்து வர.
பார்த்து
பா பொடியாரப்பா, எடு முடிச்சாருங்க, எடு முடிச்சாருங்க.
வணக்கம் சுவாமி. என்ன சுவாமி? ஆமாம்பா,
எப்பா சுகர்லப்பா சோறே தர மாட்டேன் ஆகல.
கம்நாட்டி இரநூறு ராத்திரிக்கு மேலே ஆட்டம் ஆடிங்கிற ராவு கண்ணு மூச்ச பிறகு சுகர் வராதுன்னா வரும்.
அதுதானே வாங்க சொல்றேன்.
ஆ
உங்களுக்காக கிடைச்சிருந்தது மசாலா தோசை.
இருக்குதா? டெய்லியும் ஒரு ஊரை சோறு தான் போடுறாங்க, இட்லி தோசை போட்டால் கூட பரவாயில்ல.
வா சொல்லுங்க, அது கூட மசாலா தோசை
இருந்தால் கூட நான் பாய் ஆடாப்பா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுனே.
சாப்பிடல முளை தீஞ்சு போயிருக்குமே.
ஹாய், நீ குர்ரா, சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன்.
ஏமா பொட்டி அடிச்சா
சொட்ட சாப்பிடறாரா சொல்லு.
என்ன அதான் சொன்னா
இருந்தாலும் நாட்டிலே இருப்பது நான்கு திசை.
நான் திசை
நான்கு திசையிலே நாட்டு மன்னவருடைய உத்தரவின் பிரகாரம் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தவர்கள் யாருக்குமே அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது.
இருப்பது ஒரே ஒரு திசை, இந்த தென் திசை.
திசை
தென் திசையில் இருப்பது அடர்ந்த கானகம்.
காடகம்
இந்த காட்டில எந்த ஒரு ஆடவர் வந்தாலும் சரி, அவர் இடத்துல இருக்கக்கூடிய காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
பறிக்கணும்.
ஏன் வரான்னு பார்க்கலாம், ஓடிவா.